Gem T V நேயர்களுக்கு அன்பான ஆரோக்கிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முத்திரை பார்க்க போகிறோம். அபான வாயு முத்ரா அப்படின்னு பார்க்க போகிறோம். இது எல்லாரும் வீட்டில் இருக்க எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான முத்திரை அப்படின்னே சொல்லிடலாம். உயிர் காக்கும் முத்திரை அப்படின்னா இதுக்கு இன்னொரு பேர் உண்டு. அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முத்ரா ஒருத்தர் ரொட்டீனாக பண்ணிகிட்டே இருக்காருன்னா கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் வரவே வராது. ஸோ இப்போ எல்லாரும் நம்ம கேட்கக்கூடிய விஷயம், சின்ன சின்ன வயசுல எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஹார்ட் அட்டாக்ல இறந்துறாங்க. நல்ல மனிதர்கள் கூட டக்குன்னு இன்னைக்கு பார்க்குறோம், நாளைக்கு பார்க்கும்போது இல்லை. That means என்ன ஆகுதுன்னா நம்மளோட வே ஆஃப் food. ஸோ எந்த ஒரு பயிற்சி முறைகளாக இருந்தாலும் நம்ம பயிற்சியோட உணவுகளையும் மாற்றும் போது தான் அதுக்கு முழுமையான ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ இப்போ கிடைக்கிறது எல்லாமே ஓவரால் கொலஸ்ட்ரால் இருக்குது. இல்லை நான் கொஞ்சம் அளவில் எடுத்துக்கிட்டாலும் உடல் உழைப்பே இல்லை, கொலஸ்ட்ரால் வந்து பேன் ஆகுறதுக்கு நமக்கு பிளேஸ்மெண்ட்டே இல்லை. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சாப்பிட்ற ஃபுட்டோட கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக வந்துடுது. இன்னொன்று என்னென்னா, இதயம் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கும். ஒரு சின்ன விஷயத்தை கூட தாங்கிக்கிற அளவுக்கு யாருக்குமே தன்மை இல்லைன்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நம்ம கற்றுக்கக்கூடிய இந்த அபான வாயு முத்திரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை கற்றுக்கிட்டு மேபி உங்களுக்கு பக்கத்தில் யாராவது ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த முத்ராவை உங்கள் கைகளால் பிடிச்சி விடணும். கண்டிப்பாக அவரோட கைகளால் பண்ண முடியாது. ஆல்ரெடி நீங்கள் பழைய முத்ராஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரூல் சொல்லியிருப்பேன். கைகளில் வந்து எதுவுமே அணிஞ்சிருக்கக்கூடாது, எல்லாமே இறுக்கமான விஷயம் நம்ம ஃபிங்கர்ஸில் இருக்கவே கூடாது. ஏன்னா முத்ரா அப்படிங்கிறது ஃபிங்கர்ஸ் மூலயமா பண்ணக்கூடிய விஷயம். கண்டிப்பாக பண்ணும்போது நீங்கள் கைகள் அணிஞ்சிருக்கக்கூடிய இயர்ரிங்ஸு இல்லைன்னா நார்மல் போட்டிருக்க ரிங்ஸ், வாட்ச், பேங்கிள்ஸ் வந்து லூஸாக இருந்தால் போட்டுக்கலாம். ரொம்ப டைட்டாக போட்டிருக்கீங்கன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இந்த அபான வாயு முத்ரா எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நல்லா கைகளை நீட்டிட்டு உங்கள் இண்டெக்ஸை கரெக்டாக இந்த தம் ஃபிங்கரோட எண்டில் வச்சுக்கோங்க, லாக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த த்ரீ அண்ட் ஃபோரை வந்து லாக் பண்ணிக்கணும். இண்டெக்ஸை உள்ளே விட்டுட்டோம் ஒன், தம் ஃபிங்கரை த்ரீ அண்ட் ஃபோருக்கு மேலே லாக் பண்ணியாச்சு. ஃபிஃப்த்து ஃபிங்கர், லிட்டில் ஃபிங்கர் நல்லா ஓப்பனாக இருக்கணும். எப்போவுமே முத்திரைகள் பண்ணும்போது பாடி நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், எல்போஸ் பெண்டாக இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட் இருக்கணும். உள்ளங்கை நம்ம வானத்தை நோக்கியே இருக்கணும். ஸோ இதே பொசிஷனில் கண்ணை மூடிட்டு உங்கள் மூச்சை மட்டும் நீங்கள் கவனிக்கணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளேஸ்மெண்ட் நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். அமைதியான நிலை இருக்கிற மாதிரி, இல்லை ரூம்ஸில் இருக்க மாதிரி. ஸோ ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு இந்த முதிரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா சடனாக லேசான விஷயங்கள், அடைப்பு டக்குன்னு ஏற்படுறதை ஆன்ஜியோ பண்ணாமல் இந்த அடைப்புகளை நீக்கக்கூடிய பெரிய வரப்பிரசாதமான முத்திரை அப்படின்னா இந்த அபான வாயு முத்ரா. இது வந்து இதயம் படபடப்பு, அதாவது ஒரு சின்ன விஷயத்த கேட்டோன்னே எனக்கு படபடான்னு வருது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இதை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பய உணர்வு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாய்வு கோளாறு, பேர் அபான வாயு முத்ரா. அபானன் அப்படிங்கிறது ஒரு வகையான வாய்வு. அந்த வாயு உள்ள அதிகமாக தங்குனாலும் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஹார்ட் அட்டாக்கு முக்கிய ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உடல்ல அதிகமான வாய்வு சேர்ந்தாலே, வாய்வு தொல்லைகள் கூடும்போதே நெஞ்சில் ஒரு சின்னதாக வலி வரும், வயிறு அப்பப்போ உப்பி வரும். ஸோ இதோட ரீசனால என்ன ஆகுனா ஹார்ட்டுக்கு தேவையான ரத்த ஓட்டங்கள், அழுத்தம் இது எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். ஸோ அப்போ எப்போ இந்த பயிற்சி முறையை நீங்கள் ரொட்டீனாக பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இதயம் வந்து நல்லா இயங்க ஆரம்பிக்கும், இதயத்துக்கு தேவையான ரத்த ஓட்டங்கள் கூட ஆரம்பிக்கும். இப்போ ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது நமக்கு கொஷின் ஆயிரும். இதை டெய்லி ஒரு நாற்பது நிமிட பயிற்சியாக நீங்கள் பண்ணிகிட்டே வரணும். ஆரம்ப காலத்தில் நமக்கு டக்குன்னு ஒரு நாற்பது நிமிஷம் கைகள் அப்படியே வச்சு உட்கார முடியாது. ஆரம்ப நிலையில் ஒரு பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், காலையில் ஒரு பத்து நிமிஷம்னா மத்தியானம் ஒரு பத்து நிமிஷம், சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி பண்ணலாம். பண்ணும்போது வெறும் வயிறில் தான் பண்ணணும். சாப்பிட்ருந்தா அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப்பாவது கொடுங்க. This is for vegetarian. Non veg சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் கேப் கண்டிப்பாக தேவைப்படும். அது மாதிரி முத்திரைகள் முடித்த உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப் விட்டு தான் நீங்கள் அடுத்த ஏதாவது சாப்பிட போகிறோம் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். தண்ணி கொஞ்சம் நார்மலாக எப்பயுமே குடிச்சிக்கலாம், தண்ணிக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அதே மாதிரி யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இந்த முத்ரா ஈஸியாக தீர்வு கொடுக்கும். அதாவது யூரின் வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக வரல, அப்பப்போ ஸ்பாட்டிங் ஸ்பாட்டிங்காக கொஞ்சம் கொஞ்சமாக வருது, நீர் கடுப்பு இருக்குது, இல்லை யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, அந்த மாதிரி இருக்க கேட்டகரிஸும் இந்த முத்ராவை பழகலாம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஆண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்னி ஸ்டோனு இல்லைன்னா நீர் தங்குற இடத்துல அந்த ஸ்டோன் அடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீர் வந்து ஈஸியாக வராது. சிறுநீரக பாதிப்பு, டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து நல்ல உதவியாக இருக்கும். ஸோ எல்லா ஒரு விஷயமா இருந்தாலும் கால்களில் வீக்கம், வாய்வுல கோளாறு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த வாயு முத்ரா, அபான வாயு முத்ரா நல்லா தீர்வு கொடுக்கும். ரிலீஸ் பண்ணும்போது நீங்கள் செய்யும்போது இந்த கண்களை மூடிய நிலையிலே இருக்கணும். மூச்சை மட்டும் கவனிக்கணும். மூச்சை நீங்கள் வாலண்டரியாக எடுத்து கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் மூச்சை கவனிங்கன்னா இந்த சவுண்ட்ஸ் வரக்கூடாது. ஆல்ரெடி நம்ம உடம்புக்குள்ளே போயிட்டு இருக்க இன்ஹேல் அண்ட் எக்ஸேலை கவனிக்கணும். ஸோ இப்போ நான் செய்கிறேன் பாருங்கள், மூச்சு சவுண்டு வராது, பட் என்னோட கவனம் எல்லாம் மூச்சு மேலேயே இருக்குது. இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் பண்ணிட்டேன் அப்படின்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணால் கை விரல்களை பொறுமையாக ரிலீஸ் பண்ணணும்.
அப்புறம் நம்ம பண்ண மாதிரி அப்படியே பாம் ரெண்டையும் நல்லா ரப் பண்ணுங்க. கண்கள் மேலே வச்சுக்கணும். ஃபேஸில் ரிலாக்ஸ்டு மசாஜ். தென் ஃபேஸ் முன்னாடி நம்மளை உள்ளம் கைகளை வச்சுட்டு ஸ்லோவாக கண்ணை திறந்து உங்களோட பாம் பார்த்துட்டு அகைன் இந்த பயிற்சியை நீங்கள் முடிக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா கைகளை நீட்டிட்டு உங்கள் இண்டெக்ஸை கரெக்டாக இந்த தம் ஃபிங்கரோட எண்டில் வச்சுக்கோங்க, லாக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த த்ரீ அண்ட் ஃபோரை வந்து லாக் பண்ணிக்கணும். இண்டெக்ஸை உள்ளே விட்டுட்டோம் ஒன், தம் ஃபிங்கரை த்ரீ அண்ட் ஃபோருக்கு மேலே லாக் பண்ணியாச்சு. ஃபிஃப்த்து ஃபிங்கர் லிட்டில் ஃபிங்கர் நல்லா ஓப்பனாக இருக்கணும். எப்போவுமே முத்திரைகள் பண்ணும்போது பாடி நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், எல்போஸ் பெண்டாக இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட் இருக்கணும். உள்ளங்கை நம்ம வானத்தை நோக்கியே இருக்கணும். ஸோ இதே பொசிஷனில் கண்ணை மூடிட்டு உங்கள் மூச்சை மட்டும் நீங்கள் கவனிக்கணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளேஸ்மெண்ட் நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். அமைதியான நிலை இருக்கிற மாதிரி, இல்லை ரூம்ஸில் இருக்க மாதிரி. ஸோ ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு இந்த முதிரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா சடனாக லேசான விஷயங்கள், அடைப்பு டக்குன்னு ஏற்படுறதை ஆன்ஜியோ பண்ணாமல் இந்த அடைப்புகளை நீக்கக்கூடிய பெரிய வரப்பிரசாதமான முதிரை அப்படின்னா இந்த அபான வாயு முத்ரா. ஹார்ட் அட்டாக்கு முக்கிய ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உடல்ல அதிகமான வாயு சேர்ந்தாலே, வாயு தொல்லைகள் கூடும்போதே நெஞ்சில் ஒரு சின்னதாக வலி வரும், வயிறு அப்பப்போ உப்பி வரும். ஸோ இதோட ரீசனால என்ன ஆகுனா ஹார்ட்டுக்கு தேவையான ரத்த ஓட்டங்கள், அழுத்தம் இது எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். ஸோ அப்போ எப்போ இந்த பயிற்சி முறையை நீங்கள் ரொட்டீனாக பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இதயம் வந்து நல்லா இயங்க ஆரம்பிக்கும், இதயத்துக்கு தேவையான ரத்த ஓட்டங்கள் கூட ஆரம்பிக்கும். ஆரம்ப நிலையில் ஒரு பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், காலையில் ஒரு பத்து நிமிஷம்னா மத்தியானம் ஒரு பத்து நிமிஷம், சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி பண்ணலாம். பண்ணும்போது வெறும் வயிறில் தான் பண்ணணும். சாப்பிட்ருந்தா அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப்பாவது கொடுங்க. This is for vegetarian. Non veg சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் கேப் கண்டிப்பாக தேவைப்படும். அது மாதிரி முத்திரைகள் முடித்த உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப் விட்டு தான் நீங்கள் அடுத்த ஏதாவது சாப்பிட போகிறோம் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். தண்ணி கொஞ்சம் நார்மலாக எப்பயுமே குடிச்சிக்கலாம், தண்ணிக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அதே மாதிரி யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இந்த முத்ரா ஈஸியாக தீர்வு கொடுக்கும். அதாவது யூரின் வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக வரல, அப்பப்போ ஸ்பாட்டிங் ஸ்பாட்டிங்காக கொஞ்சம் கொஞ்சமாக வருது, நீர் கடுப்பு இருக்குது, இல்லை யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, அந்த மாதிரி இருக்க கேட்டகரிஸும் இந்த முத்ராவை பழகலாம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஆண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்னி ஸ்டோனு இல்லைன்னா நீர் தங்குற இடத்துல அந்த ஸ்டோன் அடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீர் வந்து ஈஸியாக வராது. சிறுநீரக பாதிப்பு, டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து நல்ல உதவியாக இருக்கும். ஸோ எல்லா ஒரு விஷயமா இருந்தாலும் கால்களில் வீக்கம், வாய்வுல கோளாறு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த வாயு முத்ரா, அபான வாயு முத்ரா நல்லா தீர்வு கொடுக்கும். ரிலீஸ் பண்ணும்போது நீங்கள் செய்யும்போது இந்த கண்களை மூடிய நிலையிலே இருக்கணும். மூச்சை மட்டும் கவனிக்கணும். மூச்சை நீங்கள் வாலண்டரியாக எடுத்து கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் மூச்சை கவனிங்கன்னா இந்த சவுண்ட்ஸ் வரக்கூடாது. ஆல்ரெடி நம்ம உடம்புக்குள்ளே போயிட்டு இருக்க இன்ஹேல் அண்ட் எக்ஸேலை கவனிக்கணும். ஸோ இப்போ நான் செய்கிறேன் பாருங்கள், மூச்சு சவுண்டு வராது, பட் என்னோட கவனம் எல்லாம் மூச்சு மேலேயே இருக்குது.
இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் பண்ணிட்டேன் அப்படின்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணால் கை விரல்களை பொறுமையாக ரிலீஸ் பண்ணணும். அப்புறம் நம்ம பண்ண மாதிரி அப்படியே பாம் ரெண்டையும் நல்லா ரப் பண்ணுங்க. கண்கள் மேலே வச்சுக்கணும். ஃபேஸில் ரிலாக்ஸ்டு மசாஜ். தென் ஃபேஸ் முன்னாடி நம்மளை உள்ளம் கைகளை வச்சுட்டு ஸ்லோவாக கண்ணை திறந்து உங்களோட பாம் பார்த்துட்டு அகைன் இந்த பயிற்சியை நீங்கள் முடிக்கணும். ஸோ இன்றைக்கி கற்றுக்கிட்ட அபான வாயு கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த முதிரைகளை வந்து பழக்கப்படுத்தி சொல்லிக் கொடுக்கணும்னு வேண்டுதல் வச்சுக்கிறோம். ஸோ நாளை இன்னொரு பயிற்சி மூலயமா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.